இப்போ உங்கள் கணவன் மனைவியோ இல்லை காதலர்கள் சம்மந்தப்பட்ட இந்த முடியை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு தொட்டி வாங்கிக்கோங்க. நூற்றி எட்டு தடவை மந்திரம் சொல்லி இது பண்ண அந்த தேங்காயை வந்து ஒருத்தர் ஒருத்தர் சாப்பிட்றதுனால கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த காதலர்கள் ஆணோ பெண்ணோ இருபாலருக்கும் நீங்கள் அந்த தாயத்தை போட்டு கொடுக்கறதுனால உங்களை தேடி அவங்க வந்துடுவாங்க. இதுக்கு ரொம்பலாம் உங்களுக்கு செலவாகாது. இந்த மோகினி சக்கரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை சொந்தக்காரவங்க யார் யார் உங்கள்கிட்ட எதிரியாக நினைக்கிறாங்களோ அவங்க செப்பலில், ட்ரெஸ்ஸில், ஓட்டுற வண்டியில், இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் நீங்கள் தடை விட்டு ஒட்டுமொத்த, அதாவது உங்களை சுற்றி இருக்க சமுதாயத்தையே உங்களுக்கு இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டுனா நூற்றி எட்டு சொல்லாதீங்க, அதிகமாகவே சொல்லிக்கோங்க. ஆயிரத்தெட்டு ஐநூறு எந்த அளவுக்கு அதிகமாக சொல்லிவிட்டு அந்த மைய அரைச்சி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வசிய சக்தி சீக்கிரமாக இருக்கும். வணக்கம், வாழ்வளிக்கும் விஷ்ணுமாய சுவாமி ஆன்மீக நிலையம். எளிமையான முறையில் எப்படி பிரிந்த காதலர்களை ஒன்று சேர்க்கிறது, கணவன் மனைவியை ஒன்று சேர்க்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த மாதிரி ஒரு மல்லிகைப்பூ செடி வாங்கிக்கோங்க. இது எல்லார் வீட்லேயும் கிடைக்கும். இல்லாதவங்க நீங்கள் நர்சரியில் கூட அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். மல்லிகைப்பூ செடி, தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ யாருக்கு யாரை வசியம் பண்ணணும்? இப்போ கணவனை பிரிஞ்ச மனைவியை ஒன்று சேர்க்கணும்னா, இல்லை மனைவியை பிரிஞ்ச கணவனை ஒன்று சேர்க்குறதா இருந்தாலும் சரி, அதே மாதிரி காதலர்களை ஒருத்தர் ஒருத்தர் யார் யாரை பிரிஞ்சிருக்காங்களோ அவங்க சம்மந்தமாக முடியோ அழுக்கு ட்ரெஸ்ஸு துணியோ நீங்கள் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கணும் இந்த வசியத்துக்கு. இதை எடுத்து வச்சு இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு அது கூட அவங்களுடைய முடி இதெல்லாம் வச்சு நான் ஒரு மந்திரம் சொல்லுவேன். இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தடவை நீங்கள் சொல்லிடணும் வீட்டில். அது என்ன மந்திரம்னா, ஓம் காம காம மோகினி காம ரூப மோகினி காம வசீகர மோகினி அவள் வாக்கிலும் மனதிலும் நின்று காம முருகி கண்ணுருகி உடையுருகி அடைத்திருந்த கதவை திறந்து பூட்டியிருந்த பூட்டை முறித்து என்னை கண்டு அடிபணிந்து முகமலர்ந்து என் வசம் நிற்க சிவா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தடவை நீங்கள் சொல்லிட்டு, இப்போ உங்கள் கணவன் மனைவியோ இல்லை காதலர்கள் சம்மந்தப்பட்ட இந்த முடியை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு தொட்டி வாங்கிக்கோங்க. தொட்டி வாங்கி அதுக்குள்ளே அந்த அவங்க சம்மந்தப்பட்ட முடியையும் அழுக்குடையும் வச்சு இந்த மல்லிகைப்பூ செடியை மேலே வச்சு நான் சொன்ன அந்த மோகினி மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு இந்த தேங்காயை நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரும்புகிறவங்களுக்கு இப்போ கணவனாக இருந்தால் கணவனுக்கு இந்த தேங்காயை உடச்சி சட்னி வச்சு கொடுக்கலாம். இல்லை நீங்கள் சும்மா அப்படியே சாப்பிட கூட கொடுத்துக்கலாம். அதே மாதிரி மனைவிக்கு இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் இல்லை மொத்தமாக கூட சட்னியில் போட்டு குடும்பமே கூட சாப்பிட்லாம். ஏன்னா நூற்றி எட்டு தடவை மந்திரம் சொல்லி இது பண்ண அந்த தேங்காயை வந்து ஒருத்தர் ஒருத்தர் சாப்பிட்றதுனால கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை ஏற்படும். அந்த மாதிரி தேங்காயை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி, இந்த மோகினி மந்திரத்தை சொல்லி கணவன் மனைவி வசியம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிரிந்த காதலர்களும் ஒருத்தர் ஒருத்தர் மோகினி மந்திரத்தை சொல்லி ஒன்று சேர்ந்துக்கலாம். இதில் இன்னொரு முறையும் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ செடியை முறைப்படி காப்பு கட்டி எடுத்துடணும். காப்பு கட்டி எடுத்துகிட்டு அதனுடைய வேர், ஆணி வேரில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இப்போ பிரிந்து போன கணவன் மனைவி சம்மந்தமாக உள்ள முடையும் அழுக்கு ட்ரெஸ்ஸு துணி கிடைக்காதவங்க காலடி மண் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த முடியை மட்டும் என்ன பண்ணணும்னா அந்த வேரோடு சேர்த்து நீங்கள் தாயத்தில் அடைச்சிக்கலாம். இதுக்கு இன்னொரு எளிமையான மந்திரம் இருக்குது. ஓம் ஹரிம் சர்வலோக மோகினி வாவா சர்வ வசீகரி வசி வசியமே நம அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லி இப்போ கணவனை பிரிஞ்சிருக்க மனைவிக்கு தாயத்தில் போட்டு தாயத்தில் போட்டு கொடுத்து அணிஞ்சுக்கிறதுனால ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளோ தூரம் பிரிஞ்சு போயிருந்தாலும் வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க. அதே மாதிரி பிரிந்த காதலர்கள் ஆணோ பெண்ணோ இருபாலருக்கும் நீங்கள் அந்த தாயத்தை போட்டு கொடுக்கறதுனால உங்களை தேடி அவங்க வந்துடுவாங்க. இதுக்கு ரொம்பலாம் உங்களுக்கு செலவாகாது. மல்லிகைப்பூ செடி, தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதை வச்சு பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்துக்கலாம், பிரிஞ்ச காதலர்கள் ஒன்று சேர்ந்துக்கலாம். அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை அப்படி இதுவும் முடியாது, என்னால் மந்திரம் மட்டும்தான். ஏன்னா வெ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருப்பாங்க. அங்கே அந்த மாதிரி தேங்காய் வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணி மந்திரம் சொ இது பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சக்கரம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மோகினி சக்கரம். இந்த மோகினி சக்கரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை உப்பு அல்லது சர்க்கரையை நிறையா கொட்டி வச்சு ஒரு நூற்றி எட்டு தடவை ஓம் ஹரீம் சர்வலோக மோகினி வாவா சர்வ வசீகரி வசி வசியமே நம்ம அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லிட்டு நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு அந்த சர்க்கரையில் டீ காஃபி போட்டு கொடுக்குறது, ஸ்வீட் செஞ்சு கொடுக்குறது, இந்த மாதிரி பண்ணி வசியம் பண்ணிக்கலாம். இல்லை அந்த உப்பை சமையலில் யூஸ் பண்ணிக்கிட்டு வசியம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி குடும்ப ஒற்றுமைக்கு கூட நீங்கள் அந்த மந்திரத்தை மந்திரத்தை சொல்லிக்கலாம். யார் யார் வசியம் பண்ணணுமோ அவங்களையெல்லாம் நினச்சி நீங்கள் சொல்கிறதுனால எல்லாருமே உங்களுக்கு வசியமாகி அன்பும் அந்யோன்யமாக வாழலாம். மோ மோகினியுடைய அருள்னால குடும்பமே உங்களுக்கு வசியமாகி ஒருத்தர் ஒருத்தர் அன்பும் அந்யோன்யமாக இருப்பாங்க. இது ஒரு முறை இருக்குது. இதில் இன்னொரு முறை இருக்குது. இப்போ இந்த மல்லிகைப்பூ இருக்குல்ல, இந்த மல்லிகைப்பூவை மட்டும் வச்சுமே நம்ம வசியம் பண்ணலாம். இந்த மல்லிகைப்பூ நிறையா வாங்கி வச்சுக்கோங்க. நிறையானா ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சு ஏற்கனவே சொன்ன அந்த காம மோகினி மந்திரத்தை சொல்லி நல்லா உருவேற்றி அந்த மல்லிகைப்பூவை ஒரு பானையில் போட்டு கறிக்கிருங்க. கருக்கி எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா மையாக அரைச்சி அது கூட மறுபடியும் அந்த மோகினி மந்திரத்தை சொல்லி உருவேற்றி அந்த மைய குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே நீங்கள் வச்சு விட்றதுனால எல்லாருமே உறவுகள் வந்து உங்களுக்கு ஒற்றுமையாக இருக்கும். அப்பா அம்மா, நண்பர்கள், சொந்தக்காரவங்க, யார் யார் உங்கள்கிட்ட எதிரியாக நினைக்கிறாங்களோ அவங்க செப்பலில், ட்ரெஸ்ஸில், ஓட்டுற வண்டியில், இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் நீங்கள் தடை விட்டு ஒட்டுமொத்த, அதாவது உங்களை சுற்றி இருக்க சமுதாயத்தையே உங்களுக்கு அன்பும் அந்யோன்யமாக உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு மல்லிகைப்பூவை வச்சு மட்டுமே நீங்கள் சகலத்தையும் வசியம் பண்ணிக்கலாம். ச சகல ஜனங்கள் இதை வந்து நீங்கள் தொழிலுக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிலோ மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து ஓம் காம காம மோகினி காம ரூப மோகினி காம வசீகர மோகினி அவள் வாக்கிலும் மனதிலும் நின்று காமமுறி கண்ணுருகி உடம்புரிய இடையுறி அடைத்திருந்த கதவை திறந்து பூட்டியிருந்த பூட்டை முறித்து என்னை கண்டு அடிபணிந்து முகமலர்ந்து என் வசம் நிற்க சிவா அப்படின்னு சொல்லி ஒரு இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டுனா நூற்றி எட்டு சொல்லாதீங்க, அதிகமாகவே சொல்லிக்கோங்க. ஆயிரத்தெட்டு ஐநூறு எந்த அளவுக்கு அதிகமாக சொல்லிவிட்டு அந்த மைய அரைச்சி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வசிய சக்தி சீக்கிரமாக இருக்கும். ஒரு வாரத்தில், அஞ்சு நாளில், இல்லை பத்து நாளில், இல்லை ஒரே நாளில் கூட உங்களுக்கு வசியாகலாம். எந்த அளவுக்கு உருவேற்றி நீங்கள் அந்த மையை பயன்படுத்துகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இதையும் பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.